அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற ராகு கேது ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் என் அசோக், படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் மூணு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கடகம். இவங்க ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து ராதா. இவங்க போயரில் சாந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு நாலு இருக்குது, எட்டு சென்ட் காலிமனை இருக்குது, எட் எட்டரை சென்ட் பவானியில் தனியாக காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டு ஒரு எழுபதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு நாலு கோடி. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பம் இருக்கட்டும், பிஇ முடித்த நல்ல ஒர்க்கில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கவிராஜ், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பத்து மூணு ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பத்து நாற்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து பேபி. இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோப்பூர் அஞ்சு ஏக்கரை இருக்குது, காலியிடம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் சங்கர், படிப்பு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகுகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நாகராஜ், அம்மா பேர் வந்து சாந்தா. இவங்க போயரில் சேமங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்ச நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரஞ்சித், படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. ஃபர்னிச்சர் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் நாலு ஐம்பது பிஎம், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க அப்பா பேர் வந்து முருகேசன், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க போயரில் கரும்பு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ஆனந்த நாராயணன், படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வருட வருமானமாக பதினாலு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் அஞ்சு நாற்பத்தி மூணு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மகேந்திரன், அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க போகிரில் தண்டால் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒரு பத்து சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஆர் பிரவீன்ராஜ். பிடெக் ஐடி முடிச்சிருக்காரு. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சென்னையில். மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ரவிச்சந்திரன், அம்மா பேர் வந்து உமாதேவி. இவங்க போயரில் ஓர்சோல் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தஞ்சாவூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காரில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம் இருக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கணேசன் என்கிற அருண் பிரசாத். படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடியில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஆறு இருபத்தி மூணு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம், லக் லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து ரேணுகா. இவங்க போயரில் சேமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, வாடகை வருது, மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடித்தா நல்லா அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிர்மல்குமார். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து இருபது பிஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம். இவங்க ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து அன்பழகன், அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸ்வாட் சாஃப்ட்வேர் ஒர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் முத்துக்குமார். படிப்பு பிசிஏ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு கோயம்புத்தூரில். மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ஒன்பது நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூஷணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராக்கியது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து சிவராஜ், அம்மா பேர் வந்து மஞ்சுளா தேவி. இவங்க போயரில் கூரகுளத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் ஒரு ரெண்டு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பம் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவகுமார். படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பத்து ஏஎம், கிழமை திங்கள், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஐயாசாமி, அம்மா பேர் வந்து பாக்கியம். இவங்க போயரில் கூரகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ரெண்டு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.